அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பார்ந்த மகிழ்ச்சியான பெருமையான காலை வணக்கத்தை தெரிவித்து, கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டு உலகு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, இந்த உலகம் அன்பும் இரக்கமும் நினைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது என்கின்ற அந்த விளக்க உரையோடு இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆர்டிபி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா. இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் கோவி செழியன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற பாபநாசம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்களே, இந்த நிகழ்விலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், மலேசியா நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமை நண்பர் ஷாகுல் உள்ளிட்ட மேடை இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கல்வி நிறுவனங்களுடைய நிர்வாக பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இங்கே பெருந்திரளாக இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த கே இ நடேசன் என்கின்றவர்களுடைய பெயரில் இருக்கின்ற ஒரு அரசு பள்ளியில் அங்கே பள்ளி மாணவர்களை சந்தித்து உரையாடுகின்ற ஒரு வாய்ப்பு, கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வு. அதை முடித்த பிறகு நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி கடந்த இருபத்தி நான்காம் தேதி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் ஏறத்தாழ பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இடைநிலை ஆசிரியர்கள் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணி ஆணைகளை வழங்குகின்ற அந்த விழா நேற்று சென்ட் ஆன்ஸ் என்று சொல்லக்கூடிய புனித அன்னாள் அந்த கல்வி நிறுவனம் சார்ந்து நடைபெறுகின்ற ஒரு விழா. இன்றைக்கு ராஜகிரி தாவூத் பாஷா அவர்களுடைய இந்த விழா என்று ஏறத்தாழ ஒரு மத நல்லிணக்க நிகழ்வாகவே இந்த நான்கு நாட்களையும் நான் தொடர்ந்து பார்ப்பதாக நான் உணர்கின்றேன். ஆக அந்த விதத்தில் எனக்கு இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கு பெற செய்திருக்கின்ற இந்த நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், ஏன்னா இன்றைக்கு அவர் சார்ந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை வரலாறு, அந்த புத்தகத்தை ஒவ்வொரு இளைய சமுதாயம் படித்தாக வேண்டும். குறிப்பாக இந்த ராஜகிரி தாவூத் பாஷா என்கின்ற இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நைன்டீன் நைன்டி செவனில் ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்டாக அது ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்ட பிறகு கல்விக்கு உதவி செய்தால் மட்டும் பத்தாது, கல்வி பணியை நாம் புகட்டிட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவை இது போன்ற ஒரு நிறுவனம் என்பதை உணர்ந்து நைன்டீன் நைன்டி நைனில் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியாக அது ஆரம்பிக்கப்பட்டு, அதன் பிறகு செவிலியர் கல்லூரி, அப்புறம் மேலாண்மை சார்ந்திருக்கின்ற கல்லூரிகள், கல்வியியல் சார்ந்திருக்கின்ற கல்லூரிகள், ஒரு பள்ளிக்கூடம் என்று ரொம்ப அமைதியாக slow and steady wins the race அப்படிங்கிற மாதிரி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு அது போயிருக்குது என்று சொன்னால் அது காரணமாக இருக்கின்ற அந்த தலைவருக்கும் அவருக்கு உடைய கரத்தை வலுப்படுத்தி கொடுக்கும் எங்களோட ஸ்டாஃப்ஸ் ஒவ்வொருவருக்கும் இந்த பாராட்டுகளை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மோர் தென் இருபதுக்கும் மேற்பட்டிருக்கிற ஸ்ட்ரீம்ஸில் இங்கே பல்வேறு பிரிவுகளில் இங்கே நிறையா குரூப்ஸ் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அதுவும் குறிப்பாக இப்போ B S C artificial intelligence and machine learning அப்படிங்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை உணர்த்துகின்றது இந்த ஆர்டிபி இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த நகர்ப்புறங்கள் அல்லது மாநகரப்புறங்கள்லாம் பார்த்து சிட்டி சைடில் இருக்கிற காலேஜஸ் கல்வி பணிகள் செய்கிறாங்க, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இது போன்ற ஒரு கிராம பகுதியில் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அதை செய்து கொண்டிருக்கின்ற ஐயாவுக்கு ஒரு கிரேட் சல்யூட் அடிக்க தான் நான் நான் ஆசைப்படுறேன் நான். ஏன்னா இந்த கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், பக்கத்தில் ஐந்தாம் வகுப்பு பள்ளிக்கூடம் இருக்குதா போதும்பா அதோட. அப்போ தான் முத்தமிழ் kalaignar சொன்னார், சரி ஒரு கிலோமீட்டரில் ஒரு தொடக்கப்பள்ளி இருக்க வேண்டும், மூன்று கிலோமீட்டர் ஒரு நடுநிலை பள்ளி இருக்க வேண்டும், ஒரு ஐந்து கிலோமீட்டரில் வந்து ஒரு ஹை ஸ்கூல் இருக்க வேண்டும், எட்டு கிலோமீட்டரில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்க வேண்டும். கொண்டு வந்தது காரணம் என்னன்னா, பிள்ளைங்க பாதி வழியில் படிப்பை நிறுத்திடுவாங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகள் வீட்டை தாண்டி போய் கல்வி அறிவை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆக இது போன்ற பகுதிகளில் இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள், இது போன்ற கல்லூரிகள் வரும் பொழுது இங்கே இருக்கின்ற பெத்தவங்களுடைய மனநிலை எப்படி மாறும்டா, அப்பா பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சுட்டேன், சரி பக்கத்தில் தானே நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கல்லூரி இருக்குது, இங்கே சேர்த்துறோம், அந்த பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சுட்டு வரட்டுன்னு ஆசைப்படுகிற அளவுக்கு அந்த மனநிலை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்திருக்கின்றது இந்த ஆர்டிபி என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே நமக்கு இதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். அது நீங்கள் அவரை பற்றி நீங்கள் பேசணும்னா நீங்கள் அவரை பற்றி தெரிந்து கொண்ட விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். சிறு வயதில் தன்னுடைய தந்தையை இழந்து தன்னுடைய உற்றார்களுடைய அந்த உதவியோடு ஜமால் முகமது கல்லூரியில் போய் படித்தவராக, சரி படிச்சுட்டு சென்னைக்கு போய் படித்தார், லிபியா நாட்டுக்கு போனார், துபாய் நாட்டுக்கு போனார், அங்கே பல்வேறு பொருள்களை ஈட்டினார்னா அவர் சொல்கிற மாதிரியே உழைத்தேன் உயர்ந்தேங்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா, நான் உழைச்சேன் நான் உயர்ந்தேன் அப்படி இல்லாமல் கல்வி சார்ந்தவர்களை நான் உழைத்திட வேண்டும்.
மீன் தருவதை காட்டிலும் மீன் பிடிக்க கற்று தந்தா போதும், எங்கள் பிள்ளைங்க பொழைச்சிக்குவாங்கன்னு நினைக்கிறாருங்க. அந்த எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துடாது. அப்படி அந்த எண்ணம் வந்த நம்முடைய ஆர்டிபி ஐயா முதல் என்னுடைய வாழ்த்துக்களையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் தொடர்ந்து படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு உங்களால் கண்டிப்பாக உயரத்துக்கு வர முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பொதுவாக கல்வியை நான் மட்டும் படித்தேன் அப்படிங்கிறது வந்து இந்த தான தர்மத்தை காட்டிலும் கல்வி கற்று அதை மற்றவங்களுக்கும் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று நபிகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நபிகளுடைய வார்த்தைகளாக இன்னைக்கு ஐயாவுடைய இந்த சேவை இருந்து கொண்டிருக்கிறது என்று தான் அதை நான் கருதுகிறேன். அந்த கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். இன்னைக்கு கூட வந்து புத்தகம்லாம் ரிலீஸ் பண்ண போட்டாங்க, நாங்கள் இதில் பார்த்தோம். நாங்கள் அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லூரிகளுடைய ஒரு முன்னாள் வரலாற்று சார்ந்திருக்கின்ற ஒரு பேராசிரியர். அந்த புத்தகம் யார் சார்ந்த புத்தகம் என்று சொன்னால் அதே பள்ளியில் படித்த ஒரு முன்னாள் மாணவன் என்கின்ற ஐயா ஆர்டிபி அவர்கள். எவ்வளோ பொருத்தமாக, எவ்வளோ பெருமையாக. அதுவும் ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் ஜமால் முகமது கல்லூரியுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் Trichy யில் வந்து கலந்துக்கிட்டு போயிருக்காரு. ஒரு இன்ஸ்டிடியூஷன் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து கொண்டாடப்படுகிறது. அந்த இன்ஸ்டிடியூஷனை படித்த மாணவர் தொடங்கி இன்ஸ்டிடியூஷன் இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து செல்கிறது என்று சொன்னால் ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாக, ஒரு பெருமையான ஒரு விழாவாக இந்த விழாவில் கலந்து கொள்வதை நாங்கள் பெரும் ஒரு பாக்கியமாகத்தான் அதை கருதுகின்றோம். ஏன்னா இப்போ கல்வி சார்ந்து இந்த நாலு வருஷத்தில் தொடர்ந்து கல்வி சார்ந்து நாங்கள் உழைக்கிறோம், ஓடுறோம். tamilnadu முதலமைச்சர் இதை போய் உடனே பாரு, அதை போய் சரி செய் என்று சொல்லி ஏன் இன்றைக்கி இதை முடிச்சுட்டு இப்போ இன்றைக்கி மாலை கூட இப்போ தான் நம்மளோட ஐயா விட்டு நான் சொன்ன பேராசிரியர்கிட்ட முடிச்சு நேராக இப்போ டெல்லிக்கு தான் போகிறேன். நமக்கான உரிமை நிதியாக இந்த கல்வி நிதியை மீண்டும் வருகின்ற திங்கட்கிழமை அன்று அந்த யூனியன் மினிஸ்டரை சந்தித்து கேட்க தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இது ஒன்று அவங்க பணத்தை நம்ம கேட்க போகிறோம், நம்ம பணத்தை நம்ம உரிமையோடு கேட்க போகிறோம். அது வெற்றி பெறுகிறோனோ வெற்றி பெறவில்லை, ஆனால் கேட்க வேண்டியது நம்முடைய உரிமை என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் உடனடியாக இன்றைக்கும் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இப்படி இந்த நாலரை வருஷம் நான் உழைக்கிறேன் என்று சொன்னால் அதை கடந்து இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இந்த இன்ஸ்டிடியூஷன் உழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதில் கலந்துக்கிறதை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு பெருமை வேறு என்ன பேர் கிடைத்துவிட போகிறது என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு நானும் நம்முடைய மாண்பு அமைச்சர் நான் கோவி செழியன் அவர்களும் இங்கே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த கல்லூரியில் மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே பட்டதாரி யாருன்னு பார்த்தா பெண் பிள்ளைகள் தான் என்பதை எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் பார்க்கின்றேன். அதை தான் நம்முடைய அண்ணன் செழியன் அவர்கள் சொன்னது போல தந்தை பெரியாருடைய கனவை, பேரறிஞர் அண்ணா ஆசைப்பட்டதை, அவருடைய இருவருடைய உரு உருவமாக ஒரே உருவமாக இருந்த முத்தமிழர் kalaignar ஆசைப்பட்டதை இன்றைக்கு திராவிட மாடல் நாயகனாக நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் எண்ணத்தை ஈடுபடுத்துகின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த நிறுவனம் வெற்றி நடை போட்டுக்கொண்டு எழுபத்தைந்து அல்ல நூறு அல்ல நூறையும் கடந்து இது செல்ல வேண்டும் என்கிற ஆசை எங்களுக்கெல்லாம் உண்டு. ஏன்னா பெண்கள் பெண் பிள்ளைகள் படி பையன் படிக்கிறாருன்னா குடும்பம் நல்லா இருக்கும், அந்த ஒரு குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பிள்ளை படிக்கிறாள் என்று சொன்னால் அந்த குடும்பம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமுதாயமே நன்றாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற விதமாகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை நான் முழுவதும் திட்டத்தில் பங்கு பெற்று அதில் பயனடைகிற பெண்களாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அதில் பங்கு பெற்று அதில் பயனடைகிற பெண்களாக, இப்படி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் நீங்கள் அதிகமாக கல்லூரியை சேரக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய சதவீதம் மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட முப்பத்தி நாலு சதவீதம் அதிகமாயிருக்கிறது என்று சொல்லும் பொழுதே அந்த திட்டத்துடைய வெற்றியாக அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக இன்றைக்கு நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் மட்டுமல்ல, அவருடைய ஆசானாக இருக்கின்ற மாண்புமிகு முத்தமிழர் kalaignar அவர்கள் அவருடைய காலத்தில் நினைச்சு பாருங்க கொஞ்சம், சேலத்தில் ஒரு பெரியார் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத கொண்டு வர்றார். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாரதியார் பல்கலைக்கழகம் கொண்டு வருகிறார். கோயம்புத்தூரை வேளாண்மை அறிவியல் பல்கலைக்கழகம் கொண்டு வர கொண்டு வருகிறார். Trichy யில் பாரதிதாசன் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை திருநெல்வேலியில் கொண்டு வர்றார். சென்னை என்று வரும்பொழுது அண்ணா பெயரில் இருக்கின்ற தொழில்நுட்ப ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு, இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்து பொதுவாக கல்வித்துறை என்று தான் இருக்கும். ஆனால் அந்த கல்வித்துறை உயர்கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை என்று பிரித்ததே நம்முடைய மாண்புமிகு முத்தமிழர் kalaignar அவர்கள் தான். ஏன்னா எல்லாம் வளர்ச்சி அடையணும், எல்லாம் வளர்ச்சி அடைந்து வரும்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு படித்த படிப்புக்கு தகுந்தாற்போல் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இப்படி இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரீம்ஸ் ஒன்றாம் வகுப்புல சேர்ந்தா டுவெல்த்து முடிக்கிறாங்க, கல்லூரி முடிக்கிறாங்க, அப்படியே கையோடு கொண்டு போய் ஒரு வேலையில சேர்க்கிறது ஒரு அரசு என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட மாடல் அரசாகத்தான் இருக்க முடியும். அதுக்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் தொடர்ந்து அதற்காக இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த ஆர்டிபி நிறுவனத்தை, இந்த கல்வி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இது போன்ற நல்ல மனிதர்களை நீங்கள் உருவாக்குங்கள். உங்களுக்கு உறுதுணையாக என்றைக்குமே எங்களுடைய திராவிட மாடல் இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய ஐயா பேராசிரியர் ஐயா இருக்கிறார். DMK என்று வரும்போது டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஐயா கொள்கை என்று வரும்பொழுது DMK வேற கேஎம்கே வேற இல்லை, ரெண்டும் ஒத்து போகின்ற அளவுக்கு தான் இருக்கிறது என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தகைசால் தமிழராக விளங்கி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களும் வந்திருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உற்ற தோழனாக இதே பகுதியை சார்ந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எப்படி இருக்கிறாரோ, இதே மாவட்டத்தை சார்ந்த அண்ணன் கோவி செழியன் எப்படி இருக்கிறாரோ, அதே போன்று Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற இந்த Anbil Mahesh Poyyamozhiயையும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நிறுவனம் இன்னும் நூறு ஆண்டுகளை கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளோடு இந்த அளவில் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.